அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, ஆனந்த வணக்கம். இந்த பதிவு நோக்கம் என்னன்னா, எத்தனையோ பெயர்ச்சிகளை பற்றியெல்லாம் பார்த்துருக்குறோம், எத்தனையோ செயல்களை பற்றிலாம் பார்த்துருக்குறோம். இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இன் டுடே அப்டேட்டில் என்ன எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான். இது பெயர்ச்சிகளுக்கான பதிவெல்லாம் இல்லை. அப்டேட் என்னென்ன விஷயத்தில் விருச்சிக ராசி கொஞ்சம் மாறணும், எதை எப்படி சாதகப்படுத்திக்கணும். ஏன்னா நம்ம ஒரு லைஃப்குள்ளே இருக்கிறோம்னா ஒரு நிரந்தரத்தை நம்ம தேடிக்கிட்டு இருக்கிறோம். அந்த நிரந்தரம் நமக்கு வந்து சேரணும். அந்த நிரந்தரமான ஒரு நல்ல விஷயத்தை எப்படி அடையிறதுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். தொடர்ந்து பாருங்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்காக அருள் வாக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தோம். அதில் நீங்கள் நிறைய பேர் வாக்கு கேட்டிருக்கீங்க. பௌர்ணமி தினத்தில் நாங்கள் வந்து அந்த வாக்கை பதிவு செய்து அதை உங்களுக்கு விரைவில் வீடியோவாக வெளியிடுறோம். அது இந்த வீடியோ வந்துக்கிட்டு இருக்கும்போதே அதுவும் வந்துகிட்டு இருக்கும், கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நம்ம எப்படி மாறணும், நமக்கு எப்படி இப்போ நம்ம இருக்கிறோம், எப்படி மாறப்போகிறோம் அப்படின்னு தான். பொதுவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு குணம் இருக்குது. நான் எப்பயுமே பாட்டு வடிவத்தில் தான் அதை நான் நிறைய சொல்கிறது எல்லாருக்குமே. அதனாலவே நிறைய பேர் என்னை வந்து பாட்டு சித்தர்னே சொல்கிறாங்க. அதனால் நம்ம அதை பற்றிலாம் சொல்கிறதுக்கு இல்லை. நம்ம வந்து பாட்டுங்கிறது ஏற்கனவே நல்ல மனிதர்கள் நல்ல கருத்துக்களை சொன்னார்கள், அதனால் நம்ம வெளிப்படுத்துகிறோமே தவிர நம்ம ஒன்றும் நாமளாக ஏற்படுத்துறது இல்லை. ஒரு பெரிய விஷயத்தை வந்து இந்த மனசு இருக்குது பாருங்களேன், நீங்கள் யார்ட்டையாவது போய் உட்காந்தீங்கன்னா அவங்க என்ன பேசுகிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மனசு மாறிக்கிட்டே இருக்கும். சில பேர் நல்லது பேசுகிறவங்கள்ட்ட போய் நீங்கள் உட்காந்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா நல்ல சிந்தனைகள் ஓணும். அதாவது ஒருத்தவங்களை பற்றி ஒரு பழியாக ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா அவங்க மேலே நமக்கே கோபம் வரும், வன்மம் ஏற்படும். அவங்களே இன்னொருத்தவங்களை பற்றி பாராட்டி பேசுனாங்கன்னா அவங்க மேலே பாராட்டு ஏற்படும். அப்போ அந்த காது எதை கொடுத்து கேட்குதோ உடனே மாறிக்கிட்டே இருக்கும். இதானங்க விருச்சிக ராசிக்காரர்கள் இப்போ நடக்குது. ஆனால் அதே நேரத்தில் உண்மைன்னு ஒன்று இருக்குல்ல, அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஆழமாக நிச்சயமாக நம்ம வெற்றி பெற முடியும். எனக்கு உண்மைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த விருச்சிக ராசி என்றைக்குமே விருப்பப்படும். உண்மைகளை அப்போ தான் நான் சொல்லுவேன். இந்த விருச்சிக ராசிக்காக ஒரு பாட்டு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நான் சிவபெருமானை ரொம்ப பிரார்த்தனை பண்ணணும் விருச்சிக ராசிக்காரர்கள். ஏ அதாவது ஏறத்தாழ சித்தர்கள்னே சொல்லுவேன் நான் எல்லா பதிவிலுமே. விருச்சிக ராசிக்கு பேர் என்னன்னா சித்தர்கள் அப்படின்னு சொல்லுவேன், சித்த புருஷர்கள் அப்படின்னு சொல்லுவேன். அதாவது சிவனுக்கு ஒரு பாட்டு இருக்கு, அந்த பாட்டு விருச்சக ராசிக்கு எனக்கு ஆப்டா பொருந்த மாதிரி இருக்கும். சிரிப்புக்குள் நெருப்பொன்று வர செய்த நீ, நெருப்புக்குள் நீரொன்று தர செய்த நீ, கருப்பைக்குள் இருப்புக்கு உயிர் தந்த நீ, களிப்புக்குள் உலகங்கள் நடமாடவா, உலகத்து நீ நிதியே சமயத்து பொருளே இதயத்து அறிவே இருளுக்குள் ஒளியே, ஆடவா நடமாடவா விளையாடவா உலகாடவா. எப்படி சிரிப்புக்குள் நெருப்பொன்று வர செய்த நீ.
ஒரு விருச்சக ராசிக்காரர்கள் யாராவது விருச்சக ராசியை பார்த்து சிரிக்கிறாங்க, கேவலமா சிரிக்கிறாங்கன்னா அவன் சிரிச்சத்துக்கு அதுக்கு பதில் கரெக்டா கொடுக்க முடியும் விருச்சகத்துக்கு. ஆனா உடனே கொடுக்காது, செயலால் கொடுப்பார்கள். அதனால இதுவரைக்கும் விருச்சக ராசிக்காரர்கள் அவமானங்கள் பட்டிருக்கலாம். இப்ப கூட கரண்ட்ல உங்களை சில பேர் சங்கடப்படுத்தலாம், கவலைப்படாதீங்க. உங்களை பார்த்து சிரிக்கலாம். அதனாலதான் இந்த பாட்டை நான் எடுக்கிறேன். சிரிப்புக்குள் நெருப்பொன்று வர செய்த நீ, நீ நெருப்பு. அவனை அந்த சிரிக்கிறவங்களையே நம்ம வந்து பயப்பட வைக்க முடியும். ஆமா, பயந்து ஓடிடுவாங்க. நெருப்புக்குள் நீரொன்று தர செய்த நீ. அதே ஒரு நெருப்பு இருக்கு, அதுல நீரால் அந்த நெருப்பை அணைக்கவும் உங்களால முடியும். உங்களை யாராவது துஷ்டர்கள் வந்தாங்க கூட அவங்களையும் உங்களால அடக்க முடியும். அதான் இறைவன் கருப்பைக்குள் இருப்புக்கு உயிர் தந்த நீ. எந்த இடத்துலையுமே நல்லது செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களை தட்ட முடியாது. அதனாலதான் கெட்ட எண்ணமே இன்னும் வரமாட்டேங்குது, கெடுக்கிற எண்ணமே வரமாட்டேங்குது. அதனாலதான் நல்ல எண்ணத்தினாலதான் நான் கஷ்டப்படுறோம், நஷ்டப்படுறோம். அதுதான் நான் சொல்லுவேன், களிப்புக்குள் உலகங்கள் நடமாடவா. எப்படி? உலகத்து நிதியே சமயத்து பொருளே இதயத்து அறிவே. இதுதான் இருளுக்குள் ஒளியேன்னா உலகத்துடைய நீதி இந்த விருச்சிக ராசி. எல்லாருக்கும் நீதி கிடைக்கணும். உலகத்து நீதி, சமயத்து பொருள், இதயத்து அறிவு, இருளுக்குள் ஒளி. இது இந்த விருச்சக ராசிக்கு பொருந்தும். இப்படிப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில இன் டுடே சில அழுக்காட்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. காரணம், பயத்தில் அழுறீங்க, நம்மளால ஒரு விஷயம் முடியாதோ அப்படின்னு அழறீங்க. சி, நமக்கு பிறகு வந்தவன்லாம் நல்லா இருக்கிறானப்பா, ஏன்பா அந்த இடத்துக்குள்ள நம்மளால போக முடியல அப்படின்னு ஃபீல் பண்றீங்க. நம்ம நம்ம இடத்த தக்க வச்சுக்கணுமே ஆண்டவா, இப்படி எல்லாம் நம்ம பக்கத்துல உள்ளவங்க இழுத்து விடுறாங்க, நம்மளால முடியலையே, தக்க எப்படி வச்சுக்கிறது, நமக்கு எல்லாம் ஆப்பு வைக்க பார்க்கறான், நம்ம எப்படி தக்க வச்சுக்கிறது அப்படின்னு ஃபீலிங்கு. இதுக்கு தான் நான் சொல்றேன், ரொம்ப அருமையா அந்த சிவனை நீங்க வழிபாடு பண்ணுங்க, நிச்சயமா எல்லாமே வெற்றி கிடைக்கும். ஆடவா நடமாடவா விளையாடவா உலகாடவா நாத கீத போத வேத பாவராக தாளமோடு அடியவர் திருமுடி வணங்கிட கொடி உயர்த்திட படி நடங்கிட. எப்படி? அடியவர் திருமுடி வணங்கிட கொடி உயர்ந்திட படை நடுங்கிட. இப்ப நீங்க என்ன செய்யணும்? அடியவர்கள் திருமுடி நீங்க வணங்கணும். இவ்வளவுதான் உங்க நேரம். இப்போ அடியவர் திருமுடி வணங்கிட கொடி உயர்ந்திட படை நடுங்கிட ஆடவா நடமாடவா. இந்த பாட்டு ஞாபகத்துக்கு வருதா? இதுதான் விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு உள்ள டைம். ஏன்னா இன்னைக்கு அடியவர்கள் சிவனடியார்களை நிறைய வணங்குங்க, சித்தர்களை நிறைய வணங்குங்க. உங்க கொடி உயரப்போகுது, உங்க படை மற்ற படைகள்லாம் நடுங்க போகுது. நீங்க அதே பயந்துகிட்டு இப்ப நீங்க இருந்துகிட்டு இருக்கீங்க. பயத்தை விட்டு வெளியில வா ராஜா, பயத்தை விட்டு வெளியில வாங்கம்மா. நீ என்ன தப்பு பண்ண? அகலக்கால் வச்சுட்டோம், ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம ஆசைப்பட்டதை தானே நிறைவேற்றுறதுக்கு அகலக்கால் வச்சோம். ஆண்டவன் கொடுப்பான். ஆண்டவனுக்கு தெரியும், உன்னை அகலக்கால் வச்சதே வைக்க வச்சதே அவன் தானம்மா. அவன் தாழ் வணங்கி செய்யற எந்த காரியமும் தோல்வி அடையாதம்மா. அவன் தாழ் வணங்கி நாம செய்யற காரியங்கள் தோல்வி அடையாது. ஒரு விஷயத்தை ஒரு காலகட்டம் நமக்கு கொடுக்கல அப்படின்னா நம்ம உடனே பயப்பட வேணாம். நமக்கு இந்த நேரம் அவனுக்கு தேவையில்லைன்னு அவனுக்கு தெரியுது, அதனால கொடுக்கல. இந்த நேரம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இது தேவையில்லை அப்படின்னு அவனுக்கு தெரியுது, அதனால அவன் கொடுக்கல. அதான் சொல்லுவேன், இம்மைக்கு ஏழேழு பிறவிக்கும் பற்றாகி எழிலோடு எமையாளவா, இயலிசை நாடகம் முத்தமிழ் தன்னிலே இயக்கியே உலகாளவா, அம்மைக்கும் நாயகா அப்பனே ஐயனே அரசனே நடமாடவா, ஆடுகிற கால, அதாவது ஆடுகிற காலழகில் காடு பொடியாகவென அம்மையுடன் நீ ஆடவா. அடடடடா, என்ன வார்த்தையில் அன்னைக்கு ஒரு பாட்டு எழுதியிருக்கிறாங்க. ஆடுகிற காலழகில் காடு பொடியாகவென அம்மையுடன் நீ ஆடவா. ஏன் இந்த விஷயம்னா, இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு இறைவனை அம்பாளோடு வழிபாடு பண்ணுங்க. நீங்க தோக்க மாட்டீங்க, நீங்க வெற்றி பெறக்கூடியவர்கள். இது தோல்வி இல்லை, பயம் வேண்டாம், அழ வேண்டாம், வெற்றி காணக்கூடிய நேரம். உலகத்தை ஆளக்கூடிய அந்த எஜமானன் உங்க பக்கம் இருக்கார். உலகத்தை ஆளக்கூடிய எஜமானன் உங்க பக்கம் இருக்கார். அதனால உங்களை எக்காரணம் கொண்டு தப்பான கூட்டணியில கொண்டு போய் சேர்க்க மாட்டார். நீங்க பண்ண செலவு தப்பா ஆகாது, வீணாகாது.
இன்னைக்கு பயம்தான் உங்களுக்கு பிரச்சனை. பயத்திலேருந்து வெளியில வந்துருங்க. நான் பிரார்த்தனை பண்றேன். ரொம்ப சிம்பிளா ஒரு ஐடியா உங்களுக்கு சொல்லித்தரேன். செண்பகப்பூன்னு சொல்லுவாங்க. செண்பகப்பூ முடிஞ்சதுன்னா அந்த பூ எங்கேயாவது கிடைச்சதுன்னா அந்த பூவை வாங்கி முருகனுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. செண்பகப்பூவால முருகனுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் வில்வம் நிறைய வாங்கி சிவனுக்கு அர்ப்பணம் பண்ணுங்க. வில்வம் உங்க கேஷ் பேக்லயும் சரி, உங்களுடைய பர்ஸ்ல நீங்க எங்க போறீங்களோ வில்வம் ரெண்டு கையில வச்சுக்கோங்க. விருச்சிக ராசிக்காரர்களே, இது வந்து அடியார்களை வணங்கக்கூடிய நேரம். உங்களுக்கு அடியார்களுடைய வணக்கம் இருந்தா தான் முன்னேற்றம் ஏற்படும். குருமார்கள்னு சொல்லுவாங்க, சிவன் அடியார்கள். சிவனை அடி பணிந்தவர்களை விருச்சிக ராசிக்காரர்கள் தயவு செய்து நிறைய வழிபாடு பண்ணுங்க. நீங்க காளகஸ்தி போவீங்களோ, உத்தரப்பிரதேசம் போய் காசி விஸ்வநாதரை பார்ப்பீங்களோ, திருவண்ணாமலை போவீங்களோ, திருக்காஞ்சி போவீங்களோ, சொக்கனை போய் பார்ப்பீங்களோ தெரியாது. ஆனா கண்டிப்பா சொல்றேன், இவங்க அருளெல்லாம் உங்களுக்கு உண்டு. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் சிவனே துணை. சிவன் இருந்தால் யமனையே நாம வந்து எதிர்க்கலாம். சிவன் இருந்தால் யமனையே எதிர்க்கலாம். அவசியம் திருக்கடையூர்னு சொல்லுவாங்க மயிலாடுதுறை மாவட்டத்துல. அந்த திருக்கடையூர் வந்து சிவபெருமான காலகாலேஸ்வரரை வழங்க வணங்குங்க. கோயம்புத்தூர்ல இருந்தீங்கன்னா கோவில் பாளையம் சொல்லுவாங்க, அங்க காலகாலேஸ்வரர் சுவாமி இருக்கார், அங்க அவரை வணங்குங்க. காலனை வென்ற அந்த இறை. அதனால இப்ப காலபுருஷ தத்துவம் விருச்சக ராசிக்கு நல்லதுதான் கொடுக்குது. பயந்து நிக்க கூடாது, வெளியில வாங்க. புதுக்கோட்டையில சித்தன வாசல்னு சொல்லுவாங்க. வாய்ப்பு கிடைச்சதுன்னா புதுக்கோட்டை போற வாய்ப்பு கிடைச்சதுன்னா சித்தன வாசல், அங்க போயிட்டு அந்த இயற்கை கொஞ்சக்கூடிய இடத்துல சிவனை வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமாக சொல்றேன், தன்னிகரில்லாத ஒரு நிலையை நீங்க அடைய முடியும். வாழ்த்துக்கள் விருச்சிக ராசிக்காரர்களே. விதியோடு விளையாடக்கூடிய நேரம் இல்லை, விதியை வெல்லக்கூடிய நேரம். இந்த நேரத்துல பயத்தை விட்டுட்டு வெளியில வாங்க. இதான் இனி அப்டேட் உங்களுக்கு. கடவுள் உங்க பக்கம் இருக்கார். அப்டேட்டு, பயமே வேண்டாம். துணிஞ்சா ஓடிடுவாங்க எல்லாரும், துணிஞ்சா ஓடிவிடுவாங்க. உங்களுக்கு தேவையானதை இந்த சில வீடியோக்கள்லாம் யூடியூப்ல பார்ப்பேன். யானை வந்து குறுக்க நிற்கும், காருக்காரவங்க வந்து அதுக்கு தூக்கி எறிவாங்க பழம், அதை விட்டுடும். அது எந்த பழம் தான் எரிஞ்ச பழம் நமக்கு தான், அது முடிவாயிடும். ஆனாலும் அந்த யானை அந்த தும்பிச்சு கை அந்த காருக்குள்ள உள்ள விட்டு உள்ள உள்ள எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணும். இல்லைன்னா காரையை சாய்க்கும். இந்த பழம் இப்போ உங்களுக்கு, நீங்க எதுக்கு இப்போ தோத்தீங்க, எதுக்கு இப்போ அழணும், எதுக்கு இப்போ உங்களுக்கு பிரச்சனை?
உங்களை யாராவது துஷ்டமா தூக்குனாலும், உங்களை வந்து துச்சமா மதிச்சாலும் அவங்கள தூக்குறோம். இப்ப அதை விட்டுட்டு பயந்துகிட்டுலாம் இருக்கக்கூடாது. அந்த பரமேஸ்வரனே உங்க பக்கம். அதுக்குதான் நான் முதல்ல சொன்னேன், சிரிப்புக்குள் நெருப்பொன்று வர செய்த நீ, நெருப்புக்குள் நீர் ஒன்று தர செய்த நீ. எதையும் மாற்ற முடியும் உங்களால. அவ்வளவு நல்ல குணம் படைச்சிருக்கீங்க. விபூதி இட்டுக்குங்க. திருநீலகண்டம் திருச்சிற்றம்பலம்னு அடிக்கடி சொல்லுங்க. எல்லாம் திருநீலகண்டம் தான், எல்லாம் திருச்சிற்றம்பலம் தான். சிவனே அர்ப்பணம், சிவனுக்கு எல்லாம் அர்ப்பணம், முடிஞ்சு போச்சு. சரிங்களா? வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கை கண்ணிமைக்கும் நேரத்தில் எல்லா நன்மைகளும் நடக்கும்.